வரைக்கும் வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் செவ்வாய்ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாரு அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு இதன் காரணமாக ரிஷபராசினியர்கள் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற வகையில் இந்த செவ்வாயினுடைய பயிற்சியின் காரணமாக காத்திருக்கும் மகிழ்ச்சி சம்பவங்கள் என்ன அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கீறி திலாம் ராசியில் சுக்கரனும் புதனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே செய்யக்கூடிய விவசாயங்கள் மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள் நெருப்பு சம்பந்தமான சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள் ஆயுதம் சம்பந்தப்பட்டவை இராணுவம் பவளம் துவரம் பருப்பு வீரியம் இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாரு நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆரோக்கியமான பொறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும் மிக சிறந்த விளையாட்டு வீரர்களை போர் வீரர்களை உருவாக்குவதும் இந்த செவ்வாய் கிரகம் தான் குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரே இந்த தான் முன் யோசனை இல்லாமல் தடால் அடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பார் செவ்வாய் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும் உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வலு பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு நிலம் மாட்டுப்பண்ணை வீடுகள் அமைத்து இருப்பார் கூடவே மற்ற சுப கிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு பூமி சம்பந்த ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகத்தால் வீடிகட்டி பரப்பார்கள் அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கும் கோடி கணக்கில் பணத்தை அளித்து தருப்பவரும் இவர்தான் செவ்வாயினுடைய வருவதால் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் இவர்கள் லாபம் ஈட்ட செய்வாரு செவ்வாய் ஒருவர் செய்யும் வேலை தொழில் போன்றவை குறிக்கும் பத்தாம் இடம் என்னும் தொழில் ஸ்தானம் விற்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும் மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் பத்தாம் வீட்டில் தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்த்துவிட அவர் நான்காம் வீட்டில் நீச்சம் பெற்று சுபத்துவ சூற்றம வலு சிறந்த யோகங்களை தரும் நவகிரகங்களில் நடுநாயகமாக விளங்கும் செவ்வாய்க்கு பூமிகாரகன் அங்காரகன் மங்களக்காரகன் சகோதரக்காரகன் பாமாதிபதி என பல பெயர்கள் உண்டு செவ்வாய் ஜெயந்தி கொண்டாடப்படும் இந்த காலகட்டத்தில் நன்மைகளை இவர் ஏற்படுத்துவார் சூரியன் சந்திரனை போல் நவகிரகங்களில் செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகமாகும் உங்களுக்கு விளங்குபவர் செவ்வாய் செவ்வாய் ஒரு ஆண் கிரகம் முக்கோண வடிவம் கொண்டது செந்நிற மேணி கொண்டவர் தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பவர் பன்னிரண்டு ராசிகளில் முதல் வீடான மேஷம் அதற்கு எட்டாம் இடமாகும் விருச்சகம் செவ்வாய் ஆட்சி வீடு பெறும் தானங்களாகும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மிருக சிரேஷம் சித்திரை அவிட்டம் ஆகிய மூன்று செவ்வாய்க்குரியவை செவ்வாய்க்கு சூரியன் சந்திரன் குரு நட்பு கிரகங்களாகும் சந்திரன் சனி சம புதன் ராகு கேது பகை கிரகமாகும் அதே நேரம் சனி கிரகம் செவ்வாயை பகையாக கருதுகிறது செவ்வாய்க்கு வாக்கு என்ற பலம் உண்டு ஆகையால் இவர்களின் குணாதிசயங்களை கணிப்பது மிகவும் கடினம் எந்த நேரத்தில் இவர்கள் எப்படி பேசுவார்கள் எப்படி மாறுவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியும் திடீரென்று கடும் சொற்களை பயன்படுத்துவார்கள் தன் காரியங்களை சாதித்து கொள்ள எந்த கீழ்நிலைக்கும் இறங்குவார்கள் தகாத சேர்க்கை கூடா நட்பு இவர்களுக்கு ஏற்படும் ஸ்திர புக்தி இருக்காது உடலில் வெட்டுக்காயங்கள் தீ காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு செண்பக மலர் இவருக்கு உகந்த மலர் துவரை அவருக்கு மிகவும் பிடித்த தானியம் செவ்வாய்க்கு துவர்ப்பு சுவை மிகவும் பிடிக்கும் செம்பு உலோகம் செவ்வாயினுடைய உலோகம் செந்நிற ஆடையையே செவ்வாய் பகவான் விரும்பி அணியுவார் தினங்களில் இவருக்கு உரியது பவளமாகும் லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் விரும்பிய வாழ்க்கை அமையாது எடுத்த காரியங்களில் தோல்விகளே கிடைக்கும் செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவாரு ஒருமுறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்வார் இந்த செவ்வாயை பொறுத்தவரைக்கும் பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்காரகன் என்று கூறப்படுகிறார் இப்படிப்பட்ட செவ்வாய் கிரகத்திற்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு நவ கிரகங்களின் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்களுடைய செயல்பாடு மிகவும் முக்கியமானது ஒருவருடைய பெயர் புழக்கத்துடன் அதிகாரம் செலுத்தும் நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு செவ்வாயினுடைய கிரகம் வளமே காரணமாக இருக்கிறது வளம் குறைந்த செவ்வாயால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது போலீஸ் ராணுவம் மற்றும் பெரும் இயந்திரங்கள் கொண்ட தொழிற்சாலைகளுக்கு அதிபதியாக இருக்க செவ்வாய் கிரகத்தினுடைய தயவு தேவை எண்ணற்ற சொத்துக்களுக்கு உரிமையாளராக இருப்பவர்களுக்கும் செவ்வாய் ஆதிக்க பலத்துடன் இருப்பார் தைரியமாக ஒருவர் இந்த செயலையும் செய்கிறார் என்றால் அதற்கு காரணமானவர் செவ்வாய் தான் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமாக இருந்தால் அந்த நபர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சொத்துக்கள் சேராது சேர்ந்தாலும் தங்காது அது மட்டுமில்லாமல் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் இவர் ஆற்றல் காரகராக விளங்கக்கூடியவர் மூளைக்கு ஆற்றலும் சக்தியும் தரக்கூடிய கிரகம் செவ்வாய் தான் பெண்கள் முக்கிய காரணகர்த்தாவாகவும் விளங்கக்கூடியவர் செவ்வாய் பலம் குறைந்தால் உடலில் இரத்த சம்பந்தமான நோய்கள் தோன்றும் குறைந்த அத்த இரத்த அழுத்தம் அதிக இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படுத்தக்கூடியவர் சகோதர காரகன் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகம் கொண்டுள்ளது அந்த வகையில் செவ்வாய்க்கு சகோதர காரகன் என்ற சிறப்பு ஏற்பட்டுள்ளது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் ராசியில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் என்று பார்க்கும்போது ராசிநாதன் ஏழாம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ராசியை பார்ப்பது அனுகூலமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் அது மட்டுமில்லாம அதோடு புதன் சஞ்சாரம் செவ்வாய்டு அமைப்பு உங்களுக்கு அனுகூலமாக இருக்குதுங்க இதைவிட லாபஸ்தானத்தில் உள்ள ராகு உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்கிறாருங்க லாபஸ்தானத்தில் உள்ள ராகு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க எதிர்பாராத லாபங்களும் இந்த உங்களுக்கு கிடைக்க இருக்குது சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாகுங்க வக்ரம் நீங்கி பத்தாம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு சனி இருப்பதால் தொழில் வளம் பெருக இருக்குதுங்க இடத்தில் குரு இருந்தாலும் அவர் வக்ரகதி பெற்று இருப்பதால் நேர்மறை பலன்களை உங்களுக்கு தந்தருள்ள இருக்காரு சுபயோக பயிற்சிகள் இந்த காலகட்டங்களில் முடிவாக இருக்குதுங்க அதே மாதிரி உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடித்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாய் பயிற்சி அமைஞ்சிருக்குது ரிஷபராசி ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் ராகு இருப்பது எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் நண்பர்கள் உங்களுக்கு நன்மையை செய்வாங்க பதினொன்னில் ராகு இருப்பதால் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்குங்க உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கும் குறிப்பாக நம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது ரிஷபராசினியர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சூரியனுடைய அமைப்பினால் தந்தைகள் உறவுகள்ல கசப்பான வாக்கு வாதங்கள் வரலாங்க முந்தையோடு கூட எச்சரிக்கையோடு பேச வேண்டுங்க சகோதரர்களிடம் வேண்டாங்க செவ்வாய் சகோதர காரகன் என்பதால் அவர் அஷ்டமத்தில் ஒரு சில சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது ஐந்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளால் சில மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க சற்று எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நல்லது ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக குறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்